வணக்கம், என் பேர் ரத்திக். ஸ்ரீபெரும்புத்தூர் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். கடந்த சில தினங்களாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நாமளும் ஒரு இழப்பை வந்து கடந்து போகணுன்ற அந்த எண்ணத்தில் தான் நாமளும் போகிறோம். ஒவ்வொரு நாளும் சமூக வலைதளங்களில் பல பதிவுகளை பார்க்கும்போது நமக்கே என்னடா இது, இப்படியே இந்த திராவிட அரசியலுக்கு ஒரு அரசியல் முட்டு கொடுக்கும் விதமாக இந்த தவெக திரும்ப வந்திருக்குன்ற மாதிரி தான் நமக்கு இப்போ தோணுது. தவெக ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து தான் வராங்கன்ற காரணத்தால தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அதுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடோட தம்பி வரான், நம்ம அவனுக்கு துணை நிற்போம்னு சொன்னது எல்லாமே நம்ம ஆரம்பத்தில் நம்ம கூட இருந்தது தான். தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு கருத்தியலை கொண்டு வரும்போது அதை எதிர்த்து நிற்க வேண்டிய கால சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகுது. இந்த நிலையில தான் அண்ணன் சீமான் அவர்கள் தவெகவை எதிர்த்து நின்றுகிட்டு இருந்தார், எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருந்தார். உன்னுடைய கொள்கைகளை சில மாற்றங்களை செஞ்சால் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கலான்ற அந்த கருத்தியல் அடிப்படையில் தான் அண்ணன் சில விஷயங்கள் எடுத்து சொல்லியிருப்பார். ஆனால் காலப்போக்கில் சில விஷயங்களை பார்த்தா தவெகவோட தலைவர் விஜய் அவர்களா இந்த தமிழக வெற்றி கழகத்தை வழி நடத்துறாரா, இல்லை அவரை சுற்றி இருக்க ஒரு 4 நபர்கள் வழி நடத்துறாங்களான்ற ஒரு கேள்விக்குறி நமக்கு வந்தது. அரசியலில் பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியல் முன்ன வராங்க, அவங்க எதனா கருத்து வைப்பாங்க, மாறுவாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதை விட மிகப்பெரிய பெரிய இழப்பாக நம்ம இதை என்ன பார்க்குறோம்னா, இந்த மாவட்ட கூட்டங்கள் நடத்தும் பொழுது இந்த நெரிசலை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூட்டங்கள் அலையுமோ, எப்படி சொல்றதாங்க, அலை கடல் என அவங்களே சொல்லுவாங்க, கடல் அலை போல எங்கள் கூட்டம் வருதுன்னு. அங்கே இருக்கிற மக்களை போய் சந்திச்சு உறவுகள் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, திரை கவர்ச்சியில் ஒரு 30 ஆண்டு காலமாக ஒரு திரையில இருந்தவர் நேரில் வராருன்னும் போது எங்களுக்கு அவரை பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்காதா? அந்த ஆர்வத்தின் அடிப்படையில தான் நாங்கெல்லாம் போய் பார்த்தோம். மற்றபடி அரசியல் ரீதியாக வந்துட்டு அவரை வந்துட்டு நாங்கள் ஒரு கட்சி தலைவர் அந்த எண்ணத்தில் நாங்கள் அங்கே போகலை. முதல் கட்டமாக ஒரு யார் வந்தாலும் ஒரு நடிகராக வரும்போது அவரை பார்ப்போம். உச்ச நடிகராக இருக்க விஜய் அவர்கள் வராருன்னா நாங்கள் பார்க்காம விட்டுருவோமா? அவரை நாங்கள் திரையில எத்தனை படத்தில் நாங்கள் ரசித்து பார்த்துருக்கோம். அந்த ரசிகர் மனப்பான்மையில் நாங்கள் இருக்கும்போது இப்படி ஒரு நடிகர் வரும்போது யாராக இருந்தாலும் வந்து பார்ப்பாங்க தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்ற அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க. உண்மையாக அதை மறுக்க முடியாது. இப்போ நீதிமன்றமே என்ன சொல்லுதுன்னா, மற்ற அரசியல் கட்சி தலைவர் கூட்டத்தோட விஜய்க்கு அதிகமாக தான் வருவாங்க, அது மாற்று கருத்துல, அதுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், அதில் தவறு இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதுவும் வரவேற்கக்கூடியது தான். விஜய் அவர்களுக்கு ஒரு கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்க்கும் கூட்டத்தை விட அதிக அளவு வர மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு வராருன்னா அவர் அந்த வருஷத்துல ஒரே ஒரு முறை வந்தால் பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த மாவட்டத்தில் இருக்க இளைஞர் பட்டாளம், மகளிர் பட்டாளம் என்ன அவரை தேடி வரதான் செய்வாங்க. இது நம்ம கண்கூட பார்த்துட்டோம். பல கூட்டங்களே பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. அங்கே போய் கேட்டால் விஜய் என்ன பேசினாருன்னு கேட்டால், நாங்கள் விஜய் பேசுனது கேட்க வரல, நாங்கள் விஜயை பார்க்க தான் வந்தோம், விஜயை பார்த்துட்டோம், நாங்கள் போகிறோம். இவங்களுடைய நோக்கம் ஃபுல்லாக விஜய் முகத்தை பார்த்தா போதும், விஜய் நம்மளை பார்த்து கையசைச்சிட்டா போதும், பெரிய ஒரு விஷயத்தை நாம சாதிச்சிட்டோன்ற அந்த மனப்பான்மையில தான் அந்த ரசிகர் பட்டாளமே இருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இது வரைக்கும் ஒரு அரசியலா எதுவுமே முன்னெடுத்துட்டு போல, மக்கள் கூட்டத்தை மக்கள் கிட்ட கொண்டு வந்து காட்டிட்டு எங்களுக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு, இவ்வளவு கூட்டம் இருக்கு, இந்த தமிழக வெற்றி கழகம் அதை தான் நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலகட்டத்தில் மாநாடுன்னு ஒரு உருவாக்கும் போது 5 கொள்கை தலைவர்கள் கொண்டு வந்தார். அந்த கொள்கை தலைவர்ல தான் நாங்கள் முரண்பட்டோம். நாங்கள் வந்து பெரியாரை ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை மதித்து அவருக்கான புகழ் வணக்கங்கள் செலுத்தியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு சில விஷயங்கள் மக்களுக்கு நன்மை செய்யும் விதமாக பெரியார் அவர்கள் செஞ்ச அந்த அடிப்படையில மட்டும்தான் அவரை வந்து அந்த புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அவர் ஒரு நன்மைகள் செஞ்சிருந்தா பல பிழைகள் செஞ்சு மக்களுக்கு அநீதி இழைத்து இந்த தமிழக மக்களுக்கு தமிழுக்கும் ஒரு இழுக்கானவராகவே அவர் இருக்கிறாருன்றதை உணர்ந்ததுக்கு அப்புறம் நாம அவரை ஒரு வழிகாட்டியாகவும் எடுத்துக்கொள்ளாத ஒரு சூழல்ல நாம வந்து நிற்க வேண்டிய கட்டாயத்துல வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழர்களுக்கு எதிரான ஒரு பெரியார், அதே சமயம் தமிழர்கள் சில விஷயங்கள் ஆதரவா செஞ்சிருக்காரு, அதுல மாற்று கருத்து இல்லை. பெரியாரும் ஆதரவா செஞ்சிருக்காருன்றது தான் நாம சொல்ல வரோம். எல்லாமே பெரியார் தமிழகத்துக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது. இந்த மாதிரி கொள்கை தலைவர்களை வச்சுக்கிட்டு அதே போல அம்பேத்கர் அவர்கள் நம்ம போற்றி வணங்கக்கூடிய உலகம் முழுக்கவே ஒரு சட்ட மேதையாக ஒரு போற்றி வணங்கக்கூடிய அவரை நாம என்னைக்குமே மதிக்கிறோம். ஆனா அவர் கொள்கை தலைவராக நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே ஏற்றுக்கிறது கிடையாது. தமிழக வெற்றி கழகம் கொள்கை தலைவரை ஏற்றிருக்காங்க, அது அவங்களோட நிலைப்பாடு, அதுல நம்ம பெரிய கருத்து சொல்லலை. இப்படி பல விஷயங்கள் முரணாவே இருக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு பிளவுவாத மாதிரி ஒரு விஷயத்தை வந்து யார் உருவாக்குனா திராவிடம் ஆரம்பத்துல உருவாக்குச்சு. எங்களுக்கும் நாம் தமிழருக்கும் தமிழக வெற்றிக்கும் முரணை உருவாக்குனாங்க. இப்ப அந்த முரண் எப்படி போய் நிக்குதுன்னா, இப்போ கரூர் சம்பவத்துல 41 உயிர்கள் இழந்ததுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் விமர்சனம் செய்யாம கடந்து போனார் ஒரு 3 நாட்கள். ஆனா எங்களால அது ஏத்துக்கவே முடியல. 41 உயிர்கள் என்பது வந்து சர்வசாதாரணமா இந்த நிமிடம் வரை விஜய் அவர்கள் தான் செய்த ஒரு பிழையினால இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்ற ஒரு துளியும் கூட அந்த வருத்தத்தை உணராமல் இன்று வரை அதை கடந்து போறாரு. எப்படி அது கடந்து போறாருன்றது தான் நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனவலியை கொடுக்குது. இதுலயே என்ன சொல்றாங்க சில தவெக நிர்வாகிகள், தவெக தொண்டர்கள், 41 உயிர்கள் இழந்த இடத்துல கூட இந்த அளவுக்கு வந்து பெரிய எதிர்ப்பு சொல்லலை, நீங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு உங்க குடும்பத்துல இறந்தவங்க மாதிரி வந்துட்டு வரிஞ்சு கட்டி நிக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்கள்லாம் வருது. உண்மைன்னு சொல்லணும்னா மனசாட்சி தொட்டு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இறப்பு நிகழ்ந்து விட்டது, அரசு சார்பில் ஒரு தொகை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டாங்க, தவெக சார்பில் ஒரு ஒரு இழப்பீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த இழப்பீடு கொடுக்கும் பொழுது வரும் அந்த அந்த பொருளாதாரத்துல அவங்க வீழ்ச்சியில கூட இருக்கலாம், இல்ல பொருளாதாரம் இருக்கக்கூடிய நபராக கூட இருந்திருக்கலாம். ஆனா இழப்புன்றது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அந்த பாதிப்புக்கு குடும்பத்திற்கு இரு தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு லட்சக்கணக்கான தொகைகள் கொடுக்கும் பொழுது விமர்சனம் செய்ய கண்டிப்பாக யாருக்குமே மனம் வராது, வேற வழி இல்லை. இழந்தவங்க திரும்பி வர போறதில்லை. ஆனா இழப்பீடுன்ற ஒரு தொகை உறுதி செய்யப்பட்டது, அது தமிழக அரசாங்கம் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டு விட்டது. ஒரு சில இடத்துல கொடுக்கப்பட்டது நம்ம பார்த்தோம் காணொலியா.
ஆனால் தவெக தரப்புலேருந்து இது வரைக்கும் வந்து இப்போ ஒரு 20 பேர் கொண்ட குழுவை உருவாக்கியிருக்காராம். அந்த குழுவை உருவாக்கி அவங்க அவங்கள போய் நேரில் பார்த்து அவங்களை எப்படி கொடுக்கலான்ற திட்டமிடல் பண்ணுறாங்கன்றாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல அந்த இழப்பீடு வர வரைக்கும் கண்டிப்பாக எந்த ஒரு குறையுமே சொல்ல மாட்டாங்க. சொல்றது நமக்கும் அதில் உடன்பாடு கிடையாது. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதை தான் நம்ம சொல்ல வரோம். தவெகவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. விஜய் அவர்கள் சிறுபான்மையர்களுக்கும் ரொம்ப ஆதரவான நிலைப்பாடில் இருக்கார். இஸ்லாமியர்கள் ஓட்டுகள்லாம் வந்துட்டு அவருக்கு தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. நாம் அதே இஸ்லாமியரா, நான் ஒரு இஸ்லாமியரா சொல்றேன், விஜய் அவர்கள் மெர்சல் படத்துல பாரதிய ஜனதா கட்சியை வந்து விமர்சனம் செய்யல, ஜிஎஸ்டி விமர்சனம் செய்யும் விதமா ஒரு அந்த படத்துல ஒரு இறுதி காட்சி இருக்கும். அதற்கு வந்துட்டு அன்றைய பாரதிய ஜனதா கட்சி கடும் எதிர்ப்பு காட்டியது. அந்த எதிர்ப்புக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் வலுவான ஆதரவு குரல் கொடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே இஸ்லாமியர்கள் அந்த நேரத்தில் அந்த மெர்சல் படத்துக்காக ஆதரவாக இருந்த இஸ்லாமியர்கள் இழிவுபடுத்தும் விதமாக பீஸ்ட் படத்தில் இஸ்லாமியர்கள் எப்படின்னா ஒரு தீவிரவாதியாக சித்தரித்து இப்படி காட்டிக்கொண்டு இன்று தன் தேவைக்காக தன் வருமானத்துக்காக இஸ்லாமியர்களை ஆதரவு பெற்றுக்கொண்டு மெர்சல் படத்தை ஓட்டிய விஜய் அவர்கள், அதே விஜய் அவர்கள் பீஸ்ட் படத்தில் இஸ்லாமியர்களை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதியாக காட்டியிருக்காரு. இப்படி ஒரு சூழலை உருவாக்கின விஜய் அவர்கள் எப்படி வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு சரியான ஒரு ஆதரவான ஒரு நபராக இருப்பார்? இதெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கோம். இன்னைக்கு சொல்றது நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நாம் என்ன சொல்றோம்னா, தமிழ் தேசியத்தை கொஞ்சம் பாருங்க. கடந்த 15 ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி எப்படி உருவாச்சு, அவருடைய அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய காணொலிகளை பாருங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு அவர் எடுத்து முன் வச்ச கருத்தியல் கொள்கை இதெல்லாம் நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் உங்களை எதிர்ப்பை நீங்க பதிவு பண்ணுங்க. ஒரு ரசிகர் மனப்பான்மை விஜயை எதிர்த்தாங்கன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் உங்களை எதிர்ப்பை தெரிவிக்காதீங்க. கொஞ்சம் சிந்திச்சு ஏன் இந்த தமிழ் தேசிய அரசியல்ல திராவிடத்தை நாங்கள் இணைக்காம தமிழ் தேசியம் திராவிட மாற்று என்று சொல்கிறோம் என்று நீங்க கொஞ்சம் உணர்ந்தீங்கன்னா போதும். இதை மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.